வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் லட்சணா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கல்வி சீர்திருத்தங்கள் அரசியல் பிரச்சினையாக மாறக்கூடாது, நிர்வாக சேவை அதிகாரிகள் வலியுறுத்தல். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்று சட்டம் யாழில் கலந்துரையாடல். சுமார் 23,000 பேரை ஆசிரியர் சேவையில் இணைக்க தீர்மானம், அரசாங்கம் அறிவிப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, வளிமண்டலவியல் திணைக்களம் கடும் எச்சரிக்கை. யாழில் 10 கோடி ரூபாய் பெறுமதியான நகைகளை திருடிய பெண். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான வரி தொடர்பில் கடும் குற்றச்சாட்டு. ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் போர் வெடிக்கும், அமெரிக்காவுக்கு கத்தார் எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். கல்வி சீர்திருத்தங்களை வெறும் அரசியல் பிரச்சினையாக மாற்றாமல் தேசத்தின் எதிர்காலம் கருதிய தேசிய பொறுப்பாக கருதி முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்று இலங்கை கல்வி நிர்வாக சேவை அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
தற்போது முன்மொழியப்பட்டுள்ள கல்வி சீர்திருத்தங்களுக்கு எதிராக முன்வைக்கப்படும் விமர்சனங்களில் பெரும்பாலானவை அறிவியல் ரீதியானவை அல்ல என இது தொடர்பாக அந்த சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. இவை வெறும் அரசியல் லாபத்திற்காகவும் குறுகிய கால புகழுக்காகவும் முன்னெடுக்கப்படும் போராட்டங்கள் என தெரிவித்துள்ள சங்கம், இவ்வாறான போக்கு ஒட்டுமொத்த தேசத்தின் எதிர்காலத்திற்கும் பாரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என எச்சரித்துள்ளது. உலகளாவிய தரநிலைகளின்படி பாடத்திட்டங்கள் மற்றும் கற்பித்தல் முறைகள் குறைந்தது 8 ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது புதுப்பிக்கப்பட வேண்டும். ஆனால் இலங்கையில் ஒரு தசாப்தத்திற்கு மேலாக பாடத்திட்டங்கள் மாற்றப்படாமல் இருப்பது மாணவர்களின் அறிவு, திறன் மற்றும் ஆக்கப்பூர்வமான சிந்தனை வளர்ச்சியை பாதித்துள்ளதாக அந்த அறிக்கை குறிப்பிடுகிறது. கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து மக்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள தேவையில்லை என குறிப்பிட்டுள்ள சங்கம் பின்வரும் விடயங்களை வலியுறுத்தியுள்ளது. எடுக்கப்படும் முடிவுகள் அனைத்தும் மாணவர்களின் எதிர்காலம் மற்றும் நாட்டின் நீண்டகால வளர்ச்சியை இலக்காக கொண்டிருக்க வேண்டும். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் மற்றும் ஆலோசனைகள் மூலம் இந்த சீர்திருத்த செயல்முறையை வலுப்படுத்த சங்கம் தயாராக உள்ளது. இந்த சீர்திருத்தங்கள் முழுமையாக நிராகரிக்கப்பட வேண்டியவை அல்ல, மாறாக தொழில்முறை அனுபவங்களை கொண்டு மேலும் மெருகூட்டப்பட வேண்டிய ஒரு இயக்கவியல் செயல்முறையாகும். கல்வித்துறையை அரசியல் போர்க்களமாக மாற்றுவதன் மூலம் அரசியல் கட்சிகளுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. மாறாக நாட்டின் எதிர்கால சந்ததியினரே பெரும் பாதிப்புக்கு உள்ளாகுவார்கள் என்பதை அனைத்து தரப்பினரும் பொறுப்புடன் உணர வேண்டுமென அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்றீடாக கொண்டுவரப்பட உள்ள பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் தொடர்பான ஆபத்துக்கள் தொடர்பில் தெளிவுபடுத்தும் கலந்துரையாடல் நேற்று யாழ் பொது நூலக மண்டபத்தில் இடம்பெற்றது.
வடக்கு கிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழு ஏற்பாட்டில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்றீடாக முன்மொழியப்பட்ட PSTA பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் புதிய சட்டமாக வரவுள்ளது. இது நாட்டின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டது. ஆனால் பரந்த வரையறைகள் மற்றும் கடுமையான பிரிவுகள் காரணமாக இது பொதுமக்களின் போராட்டங்கள், சிவில் சமூக செயல்பாடுகள் மற்றும் புலம்பெயர் சமூகத்தினரை குறிவைக்கக்கூடும் என கலந்துரையாடலில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. இலங்கை குடிமக்கள் வெளிநாடுகளில் இருந்தாலும் இந்த சட்டத்தின் கீழ் வருவார்கள். சமூக ஊடகங்களில் கருத்து தெரிவிப்பவர்களும் பாதிக்கப்படலாம் என விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. குறித்த கலந்துரையாடலில் வளவாளராக சட்டத்தரணி ஐங்கரன் கலந்து கொண்டதுடன் பங்கேற்பாளர்களாக பிரதேச சபையின் தவிசாளர்கள், சபை உறுப்பினர்கள், மகளிர் அமைப்பின் பிரதிநிதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள், கடல் தொழில் சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் சிவில் அமைப்பின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
23,344 பேரை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய அறிவுறுத்தல்களுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அரசு சேவையில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதற்காக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையிலான குழு பரிந்துரை வழங்கியுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய 23,344 ஆசிரியர்களை இந்த ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளில் இணைத்துக் கொள்ள அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசு சேவைக்கு 26,095 புதியவர்களை சேர்ப்பதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அத்துடன் பாடசாலை உபகரணங்களை பெற்றுக் கொள்வதற்காக பாடசாலை மாணவர்களுக்கு கொடுப்பனவு வழங்கும் திட்டத்தை 2026ஆம் ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்துவதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
ஊவா, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.
இதேவேளை மேற்கு மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வேறு இடங்களில் முக்கியமாக சீரான வானிலை நிலவும். மேற்கு சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அதிகாலை நேரங்களில் மூடுபனியுடன் கூடிய வானிலையை எதிர்பார்க்கலாம். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் உள்ள நகைக்கடையொன்றில் கடந்த 1.5 வருட காலமாக பணியாற்றிய பெண் தான் கடையில் பணியாற்றிய காலப்பகுதியில் சுமார் 10 கோடி ரூபாய் பெறுமதியான நகைகளை களவாடியுள்ளார்.
குறித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ் புறநகர் பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவர் நகர் பகுதியில் உள்ள பிரபல நகைக்கடையில் கடந்த 1.5 வருட காலமாக நகைகளுக்கு பொறுப்பான பதவியில் பணியாற்றி வந்த நிலையில் தனக்கு திருமணம் நிச்சயமாகியுள்ளதாக கூறி கடந்த 3 மாத காலப்பகுதிக்கு முன்னர் தனது பணியிலிருந்து விலகியுள்ளார். இந்நிலையில் அண்மையில் நகைக்கடையில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பின் போது சுமார் 2 கிலோகிராம் தங்க நகைகள் காணாமல் போனமை கண்டறியப்பட்டுள்ளது. அது தொடர்பில் நகைக்கடை முகாமைத்துவத்தினர் மேற்கொண்ட உள்ளக விசாரணைகளின் அடிப்படையில் பணியிலிருந்து விலகிய பெண் மீது சந்தேகம் கொண்டு அது தொடர்பில் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். முறைப்பாட்டின் பிரகாரம் குறித்த பெண்ணை போலீசார் அழைத்து விசாரணைகளை முன்னெடுத்த வேளை தான் கடையில் கடமையாற்றிய காலப்பகுதியில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் சிறிது சிறிதாக நகைகளை திருடியதை ஒப்புக்கொண்டதுடன் திருடிய நகைகளை அடகு வைத்தும் விற்றும் சிலவற்றை நிலத்தினுள் புதைத்தும் வைத்துள்ளதாக கூறியுள்ளார். இதனையடுத்து அப்பெண்ணை கைது செய்து நேற்று யாழ் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை பெண்ணை எதிர்வரும் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இலங்கை சுங்கத்துறை இறக்குமதி செய்யப்பட்ட புதிய வாகனங்களை விடுவிப்பதற்காக அவற்றின் அசல் மதிப்பை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு வரிகளை கோருவதாக தனியார் இறக்குமதியாளர்கள் முறைப்பாடு அளித்துள்ளனர்.
ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் 6 மாதங்களுக்கு மேலாக தேங்கி நிற்கின்ற சுமார் 300 புத்தம்புதிய வாகனங்களுக்கே இவ்வாறு வரி கோரப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை வாகன உரிமையாளர்கள் கொள்வனவின் போது நடைமுறையிலுள்ள அனைத்து இறக்குமதி வரிகளையும் பின்பற்றியதாக தெரிவித்துள்ளார்கள். ஆனால் அதன் பின்னர் சுங்கத்துறை கூடுதல் வரிகளை விதித்துள்ளது. இதில் பொருந்தக்கூடிய சுங்க வரியில் கிட்டத்தட்ட 50% கூடுதல் வரியும் அடங்கும். பல சந்தர்ப்பங்களில் இறக்குமதியாளர்கள் மொத்த வரி பொறுப்பு ஒரு வாகனத்திற்கு 10 மில்லியன் ரூபாவை தாண்டியுள்ளதாக கூறியுள்ளனர். நீண்டகால தாமதம் பாதிக்கப்பட்ட உரிமையாளர்களிடையே அதிகரித்து வரும் விரக்தியையும் நிதி நெருக்கடியையும் ஏற்படுத்தியுள்ளது. திருத்தப்பட்ட வரி கோரிக்கைகள் நியாயமற்றவை என்றும் பல மாதங்களாக அதிகாரிகளிடம் முறையிட்டும் தங்கள் வாகனங்கள் துறைமுகத்திலேயே சிக்கி தவிப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இவ்விடயம் குறித்து நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பாதிக்கப்பட்ட வாகன இறக்குமதியாளர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இந்த விடயத்தில் தலையிடுமாறும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் பெரும் போர் வெடிக்கும் என்று கத்தார் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஈரானில் பொருளாதார நெருக்கடி, விலைவாசி உயர்வுக்கு எதிராக போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் 2000க்கு மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். போராட்டக்காரர்கள் கொலை செய்யப்பட்டால் ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா அதிரடி நடவடிக்கை எடுக்கும் என ட்ரம்ப் எச்சரித்திருக்கிறார். ஆனால் ட்ரம்பின் எச்சரிக்கைக்கு ஈரான் தக்க பதிலடி கொடுத்துள்ளது. இந்நிலையில் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் பெரும் போர் வெடிக்கும் என்று கத்தார் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தோஹாவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய கத்தார் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மஜித் அல் அன்சாரி, ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் அது மத்திய கிழக்கு பிராந்தியம் முழுவதும் பேரழிவை ஏற்படுத்தும், பெரும் போர் வெடிக்கும். தூதரக ரீதியிலான அமைதி பேச்சுவார்த்தையின் மூலம் பிரச்சினைகளுக்கு தீர்வு எட்டப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கல்வி சீர்திருத்தங்கள் அரசியல் பிரச்சினையாக மாறக்கூடாது, நிர்வாக சேவை அதிகாரிகள் வலியுறுத்தல்.
பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்று சட்டம் யாழில் கலந்துரையாடல். சுமார் 23,000 பேரை ஆசிரியர் சேவையில் இணைக்க தீர்மானம் அரசாங்கம் அறிவிப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை வளிமண்டலவியல் திணைக்களம் கடும் எச்சரிக்கை. யாழில் 10 கோடி ரூபாய் பெறுமதியான நகைகளை திருடிய பெண். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான வரி தொடர்பில் கடும் குற்றச்சாட்டு. ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் போர் வெடிக்கும் அமெரிக்காவுக்கு கத்தார் எச்சரிக்கை.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.